அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதனை கவரும். ஒருவர் செய்யக்கூடிய நல்ல செயல் படைத்த இறைவனையே கவரும் என்று சொல்லுவார்கள். அப்படி இறைவனை ஞானகுரு ஸ்ரீ சக்தி அம்மாவை கவர்ந்தவர் விருதாளர். அவரை வாழ்த்தி பேச, மக்களுக்கு செய்யும் சேவையே மகேசனுக்கு செய்யும் சேவை என்று சேவையாற்றக்கூடிய விஐடியினுடைய துணைத் தலைவர் டாக்டர் ஜி.வி. செல்வம் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைத்து மகிழ்கின்றோம்.
விஐடி வேந்தர் அவர்களே, ரோட்டரியின் பிதா குரு திரு அபிராம ராமநாதன் அவர்களே, வேலூரின் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, கோணவட்டத்தின் முன்னாள் தலைவர் அவர்களே, பெப்சி ஸ்ரீனிவாசன் அவர்களே, ரொட்டேரியன் சுரேஷ்குமார் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்துள்ள ரோட்டரி பிரமுகர்களே, வேலூர் பெரியோர் மகளே, அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு, சுரேஷ் பாபு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சின்ன திருத்தம், பேசுவதெல்லாம் எல்லாரும் வந்து ஈரோட்டுக்காரர் ஈரோட்டுக்காரர்னு சொன்னார்கள். அவர் காஞ்சிபுரத்துக்காரர். ஈரோட்டுக்கும் காஞ்சிபுரத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அண்ணா அவர்கள் பேசும்போது பெரியார் அவர் ஈரோட்டுக்காரர் ஜவஹர்லால் ஜெயின் சொல்லுகிறான், ஈரோட்டுக்காரர் என்றால் பெரியார், காஞ்சிபுரத்துக்காரனார் அண்ணா. புரிந்து கொள்ளுங்கள். ஈரோட்டுக்காரர் என்றால் பிள்ளையார் சிலையை உடைப்பவர். காஞ்சிபுரத்துக்காரர் என்றால் நான் பிள்ளையார் சிலையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரே கும்பிட மாட்டேன். அவர் காஞ்சிபுரத்துக்காரர், ஆனால் ஈரோட்டுக்காரர் அல்ல. தேங்காயும் உடைக்க மாட்டேன். ஆனால் காஞ்சிபுரத்துக்காரன் சொல்லலாம். இன்று விருது பெறும் சகோதரர் சுரேஷ் பாபு குடும்பத்தை நான் பள்ளி காலத்திலிருந்து அறிவேன். அவருடைய சகோதரர் சீனிவாசன் நானும் நிறைய நண்பர்கள், ஒன்றாக கிருஷ்ணசாமி முதலியாரில் படித்தோம். அவர் தந்தையை நான் நிறைய அறிவேன். ரெண்டு பேரும் எக்ஸ்னோராவில் இருந்தோம். இப்பெல்லாம் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ன்ற வார்த்தையே வேலூருக்கு பயன்படுத்தியவர் அவர்தான். இன்றும் காவலர் திருமண மண்டபம் அருகில் அவர்தான் கட்டியது. நான் சிறிய வயதில் ஜியூசி கேன்டீனுக்கு என்னை அழைப்பார். எனக்கும் அந்த கேன்டீனுக்கு சம்பந்தமே இல்லைன்னுவேன். ஏங்க அந்த வெஜிடேரியன்ற வார்த்தையே கிடையாது அங்கே. ஆனால் ஒரு முறை தேர்தல் வேலை முடிந்துவிட்டு வரும்போது 10 மணிக்கு மேலே ஆகிவிட்டது. வேற எங்கேயும் ஹோட்டல் கிடையாது அப்போ வேலூரில். அப்போ சிஎம்சியில் பாம்பே டைமண்ட் ஒரு ஹோட்டல் இருக்கும், பாலாஜி ஹோட்டல், அதை விட்டால் ஜியூசி கேன்டீன் தான். ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். அங்கே போய் ஜியூசியில் என்ன சாப்பிட்றேன், அப்புறம் இட்லி கொடுத்தாங்க. இட்லி தான் சாப்பிட்டேன். அப்போ அவ்வளோ பூ போல இருந்து மறுநாள் சீனை கேட்டேன், எப்படிப்பான்னு. வீட்டில் என்னுடைய தாய் கைப்பவத்தில் சமைத்து வருகிறது அப்படின்னு. அந்த ரகசியத்தை அப்போ தான் சொன்னாங்க, இது ஹோட்டலில் செய்யறதில்ல, வீட்டிலேருந்து வர்றது, அதோட ரகசியம் அப்படின்னு. அந்த ஹோம்மேட் ஃபுட்டுன்றது ஜியூசி கேன்டீன் தான் வேலூர்லேயே ஃபஸ்ட்டு பண்ணது. அதான் சக்ஸஸ் ஆஃப் ஜியூசி கேன்டீன். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வாழ்க்கை தொடங்கி இருக்குது.
திரு சுரேஷ் பாபு அவர்கள் இப்போதான் ஒரு கவிஞர் பேசும்போது நிறைய சொன்னார், சட்டை போட்ட சக்தி அம்மா அப்படின்றார். ரொம்ப நல்ல வார்த்தையாக சொன்னது. நான் வருஷத்துக்கு ஒரு தடவை சக்தி அம்மா போய் பார்ப்பேன். பார்த்து ஒரு மணி நேரம் அம்மாவோட பேசிட்டு இருப்பேன். சுரேஷ் பாபு அவர்கள் தான் கூட இருப்பார். வழக்கமாக சொல்லுவாங்க, ரோடு போட்டால் கோடு போகிறது. ஆனால் அவருடைய கண்ணசைவில் நடப்பவர். நான் பேசிட்டே இருப்பேன் அப்படின்வார், அது என்ன நடக்குதோ தெரியாது, உடனே அடுத்த வேலை நடக்கும். நானும் அவர் தான் பேசிட்டு இருப்போம். இவர் வருவார், அங்கே என்ன விஷயம், இவர் என்ன கேட்குறா, அவர் என்ன பதில் சொல்கிறா எனக்கு தெரியாது. கண்ணசைவில் வேலை செய்பவர். அதுதான் அந்த என்ன மௌன மொழியை புரிந்தவர். வேற யாருக்கும் அது தெரியாது. நட்பின் இலக்கணம் அப்படி சொல்லலாம். நட்பின் இலக்கணம். இன்னைக்கு சக்தி அம்மா இப்போ வந்து தங்க கோயில் வந்தோன்னே எல்லாரும் இன்னைக்கு வரலாம். பட் அன்னைக்கு இருந்தவங்க யார், அதுதான் முக்கியம். ஏன்னா என்ன, சக்தி அம்மா பழசை மறக்கவில்லை. அன்னைக்கு நட்போடு இருந்தவர் தான் இன்னைக்கு கூட இருக்காங்க. அவங்க குடும்பத்தையும் அவர் பார்த்துக்கிறாரு. அதனால் வேலூரை பற்றி பேசும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, பழைய மொழிகள்லாம் சொல்லுவாங்க, சாமி இல்லாத கோவில், தண்ணி இல்லாத ஆறு, பவர் இல்லாமல் போலீஸ், எல்லாம் மாறிடுச்சு. ஒரு காலத்தில் வேலூர் இல்லை பாளையங்கோட்டை ரெண்டு விஷயம் தான் சொல்லுவாங்க, வேறு எதுக்கும் சொல்கிறதில்ல. தப்பு பண்ணவன் இல்லை உடல் சரியில்லைன்னா வேலூருக்கு வரணும். ஆனால் இன்று கல்வி நகரமாகவும் ஒரு ஆன்மீக நகரமாகவும் மாற்றியது விஐடிஎம் தங்க கோயிலும் தான். வாஸ்து, ஒருத்தர் வாஸ்து என்கிட்ட பேசியிருந்தார். வேலூருடைய ஃபியூச்சர் என்ன நான் கேட்டேன். அவர் சொன்னார், தெற்கில் தங்க கோயிலும் வடக்கில் விஐடிஎம் வளர்கிறது. விஐடிஎம் தங்க கோயிலும் ரெண்டு பக்கம் வரணும்னா வேலூர் தானாக வளர்ந்துட விடும் அப்படின்னார். தங்க கோயில் திறந்தப்போ வேலூர்கள் எல்லாம் சுபிஷ்மா இருந்தோம். என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். எம்எல்ஏவும் ஒத்துப்பார். இந்த ஹோட்டலில் ரூம் கிடையாது. கண்ணாவளியும் பேபியில் தான் பேசுகிறோம். அவ்வளோ ஃபுல் டிராஃபிக் போக முடியாது. ஒரே நாளில் டூரிஸ்ட் ஸ்பாட்டை மாற்றுனது தங்க கோயில் தான். எல்லா பிஸ்னஸும் எல்லாரும் சுபிஷ்மா இருந்தாங்க, இன்னைக்கு இருக்காங்க. சக்தியம்மா நிறைய செய்துட்டு இருக்காங்க. நான் அவளுக்கு பிடிச்ச எனக்கு ஒரு 3 விஷயம். ஒன்று, குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறது, வேற எங்கேயும் அது செய்யலை. கல்வி, நான் ஒரு தடவை என்னை கூப்பிட்டு நான் நிகழ்ச்சிக்கு சென்றேன். தேர்தல் இது எக்ஸாமுக்கு முன்னே அதுக்கு ஒரு விழா நடத்துகிறாங்க. கோசாலா ரொம்ப நல்ல விழா. அடுத்தது பசுமை. நீங்கள் அவங்க அந்த ஸ்ரீபவன் குடிலுக்கு போனாலே மனநிறைவு, ஒரு பசுமை. ராத்திரி 8-9 மணிக்கு மேலே தான் போய் பார்ப்பேன். ஒரு மணி நேரம் அவங்களோட உணவாக இருந்து விட்டு பேசுவாங்க. பேசும்போது என்கிட்ட ஒரு சொன்னாங்க, எனக்கு ஒரு இது விஷயம்னாங்க, விஐடியில் ஒரு கோயிலை கட்டுங்க. இப்போ கூட சுரேஷ் அதை சொல்லிட்டு இருந்தார், விஐடியில் ஒரு கோயில் கட்டுங்கன்னு. எங்கள் அப்பாட்ட நான் வந்து சொன்னேன், வா கல்வியே கோயில் தானப்பா அப்படின்னுட்ட ஒரே வார்த்தையில் சொல்லிட்டார்.
அவரை ஒரு தடவை கேட்டேன், ஸ்ரீபுரம் போலாங்க அப்படின்னு. நான் எப்படிப்பா கோயிலுக்கு வர்றதுன்னாரு. ஏங்க சந்திரபாபு நாயுடு போயிட்டு வந்து உங்களை கேட்டார், சரி கலைஞர் போயிட்டு வந்துட்டாரு, நீங்கள் போகிறதுல என்ன அப்படின்னு. சரி ரெண்டு பேரும் போனோம். போய் சக்தி அம்மாவோட பார்த்து ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் பேசினாங்க, அரசியல் பேசினாங்க ரெண்டு பேரும். எனக்கு பெரிய ஆச்சரியம், சக்தி அம்மாவும் வேந்தரும் உட்காந்து ஒரு மணி நேரம் பேசினாங்க. வேலூரை பற்றி, அரசியலை பற்றி, தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல், ஒரு மணி நேரம் பேசினாங்க. அப்புறம் கேட்டார், சக்தி அம்மா ஆன்மீகத்தை பற்றி தான் பேசணும், இவ்வளோ விஷயம் பேசுகிறான்னு சொன்னேன். அது ஒரு கூகுள் அப்படின்னு. சக்தி அம்மான்றது ஒரு கூகுள் என்சைக்ளோபீடியா, அவங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் அவர் சொன்னார். நான் சக்தி அம்மா பேசும்போது ஒரு தடவை கேட்டேன், எதுக்கு இந்த ஸ்டார் வடிவில் 1 கிலோமீட்டர் போட்டிருக்கீங்க, நேராக கோயிலை போய் பார்த்துடலாமேன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னது வந்து, போகும்போது ஒரு செய்தி போட்டிருக்கேன். நீ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாரில் அங்கங்கே ஒரு செய்தி இருக்கும். ஒரு ஸ்டாரை சுற்றி அவன் 1 கிலோமீட்டர் சுற்றி போகும்போது திருக்குறள் மாதிரி அந்த செய்தியில் ஒரு செய்தி அவன் கோயில் விட்டு போகிறதுக்குள்ள அவன் மனசில் பதிஞ்சுன்னா அவன் நல்லவனாக மாறிடுவான், நல்லவனாக இருப்பான். அதான் என்னோட வேண்டும், வேற எதுக்காக நான் பண்ணல, அதான் விஷயம். நல்லவனாக இருக்க வேண்டும், நல்ல செய்தியில படிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம், அந்த நல்ல எண்ணம் வரணும். அதுக்காக தான் அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை பண்ணிட்டு இருக்காங்க. நான் கடந்த ஆண்டு அமெரிக்கா சென்றிருந்தேன். அங்கே உலகத்திலேயே பெரிய கோயில்னு சொன்னாங்க. நான் அந்த கோயிலுக்கு போனேன், அவ்வளோ க்ளீனாக இருந்தது. போயிட்டு அங்கே நிர்வாகிகளை பார்த்து ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு. நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னாரு. நான் இந்தியாவிலேருந்து வரேன்னு. அப்போ சொன்னார், இந்தியாவில் ஒரு தங்க கோயில் இருக்க, இதை விட பெருசா அப்படின்னாரு. உண்மையாக அங்கே பெருசு தான் அப்படின்னு சொன்னார். ஸோ அவங்க போகும்போது கோயில்னா தங்க கோயில் அப்படின்னு ஒரு பெஞ்ச் மார்க் வந்துருச்சு. இதுக்கு முன்னே பஞ்சாபில் தான் சொல்லுவாங்க கோல்டன் டெம்பிள். அதை உடைச்சிட்டோம். அது காரணம் ஒரு தனி மனிதனோட உழைப்பு. அவர் மட்டும் வளரல, வேலூரை வளர்த்துட்டார். இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீக நகரமாயிடுச்சு. திருப்பதிக்கு வராங்க, வேலூர் வராங்க, திருவண்ணாமலைக்கு போயிடுறாங்க. அது வளர்ந்துருச்சு. ஆந்திரா ஜோசியர் சொன்னாராம், சிவன் வந்து எல்லா கோயிலையும் வந்து போறாரு, ஆனால் திருவண்ணாமலை தான் பர்மனண்டா இருக்காருன்ட்டாராம். அதனால தான் ரியல் எஸ்டேட் வேல்யூ ஏறிடுச்சு திருவண்ணாமலை. உடனே ஜெயின் சிரிக்கிறார், ஒரு பிடி மணலாவது உனக்கு இருக்கணும் திருவண்ணாமலைன்னு சொல்லிட்டார். அதனால எல்லாரும் ஆந்திரா காலம் வந்து நிலம் வாங்குறான். அதனால தெய்வம் இருக்கிற இடத்துல நம்ம இருக்கணும், சக்தியமாக இருக்கிற இடத்துல நம்ம இருக்கணும். அவ்வளோதான். நம்ம இடம் வாங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வீடெல்லாம் இங்கே இருக்கு, அதனால அவசியம் இல்லை. அதனால இந்த விருது வந்து எம்எல்ஏ பேசும்போது சொல்றார், வாய் தவறி பாரத் ரத்னான்னு சொல்லிட்டாரு. ஸோ ஆனால் கூடிய விதத்தில் அதுக்கும் சந்திப்புன்னு அவர் இப்பயே சொல்லிட்ட வாழ்த்தை தெரிவிச்சிட்டார். அந்த அளவுக்கு மேலே போவோன்றது அவருக்கு இப்பயே தெரியுது. ஏன்னா வேலூரோட முதல் மேயருக்கு வேலூரை பற்றி கண்டிப்பாக தெரியும், அதனால் இப்பயே வாழ்த்து தெரிவிச்சிட்டார். அதனால் வாழ்த்து அடுத்த லெவலுக்கு போகிறது இப்பயே அவர் வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு. அதனால் இறை நம்பிக்கை அனைவருக்கும் வேண்டும். நான் ஒரே ஒரு சின்ன ஒரு இறை நம்பிக்கை பற்றி ஒரு கதையை மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். 2 நண்பர்கள் காரில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். 2 பேரும் பேசிட்டே இருந்தாங்க. ஒருத்தர் ஈரோட்டுக்காரர், சரி உங்கள் பாஷையிலே சொல்கிற ஈரோட்டுக்காரர், ஒருத்தர் அரியூர்காரர்னு வச்சுப்போம். 2 பேரும் பேசிட்டே போகிறாங்க. பேசிட்டு போன உடனே ஒரு கிராமத்தை கடக்கின்றார்கள். அங்கே திடீர்னு கார் பழுதடைந்து நின்று விடுகிறது.
என்ன பண்ணுறது ரெண்டு பேருக்கும் தெரியல. ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்காங்க, கடவுள் இருக்காரு கடவுள் இல்லைன்ற பேசிட்டே போகிறாங்க. திடீர்னு போனாங்க, நின்றுடுது. சுற்றி பற்றி பார்த்தா பெரிய காடாக இருக்குது, தூரத்தில் ஒரே ஒரு குடிசை தெரியுது, அங்கே ஒரு விளக்கு இருக்குது. சரி, ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. போனால் அங்கே ஒரு வயசான மூதாட்டி இருக்கின்றார். சரி, குடிக்கிறது தண்ணி கொடுமாங்கன்னு கொடுக்குறாங்க. யாரும் சுற்றி புத்தி பார்க்குறாங்க, யாரும் வீட்டில் இல்லை. இருமிக்கிட்டே இருக்காங்க, உடம்பு இல்லை, நடக்க முடியல, கம்பளி போத்திருக்காங்க. அப்போ இப்போ கேட்குறாரு இவர், ஏம்மா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலையா அப்படின்னு. இல்லையா, இங்கே வந்து இது எனக்கு ரொம்ப ஒரு தீராத வியாதி, அதை பார்க்கறதுக்கு ஒரே டாக்டர் தான் இருக்கார், அந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கல, அவர் பார்த்தா மட்டும்தான் என் உடல் சரியாகும்னு சொல்கிறாங்கன்னாரு. இந்த கடவுள் இருக்கிறார் சொல்கிறார் வந்து பக்கத்தில் கடவுள் இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாருல, அவரை பார்த்து ஒரு புன்முறி சிரிக்கிறார். அதோட அர்த்தம் என்னன்னா, அந்த மூதாட்டி தேடுற டாக்டரே இவர் தான். ஸோ கடவுள் வந்து அந்த டாக்டரே அந்த குடிசைக்கு அந்த கிராமத்துக்கு வர வைத்து விட்டார். இறை நம்பிக்கை வேண்டும் அப்படின்றது தான் இதோடைய உள்ள அர்த்தம். அதனால் இறைவன் மிக பெரியவன். இறைவன் நம்மளுக்கு கொடுக்கறது அது கல்வியாகட்டும், செல்வமாகட்டும், அன்பாகட்டும், பண்பாகட்டும், மற்றவர்களை கொடுக்கத்தான். Keep giving, you'll be given. அதான் எல்லா மதத்துலையும் சொல்கிறாங்க. கீப் ஷேரிங். நம்மளுக்கு என்ன கிடைச்சாலும் மற்றவங்களுக்கு கொடுங்க. அது பர்சன்டேஜ் 5% இருக்கலாம், 10% இருக்கலாம், 50% இருக்கலாம். அதுக்கு நம்ம ரோட்டரி பிதாகர் ஒருத்தமே போதும். போன வாரம் நிகழ்ச்சியில் உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டார், 1 கோடி ரூபாய் இப்போ கொடுக்குறேன். 2 வருஷம் கழிச்சு 1 கோடி ரூபாய் அவுட்டு இருக்குமான்னு யாருக்குமே தெரியும். ஆனால் இப்போயே அனௌன்ஸ் பண்ணிட்டார், 1 கோடி ரூபாய் நான் கொடுக்குறேன். அது மாதிரி கொடுக்கும் எண்ணம் வேணும். ஏன்னா கொடுக்க கொடுக்க தான் நம்ம வளருவோம். அதை தான் எல்லாரும் சொல்கிறது. அதனால் என்னுடைய வேண்டுகோளே, அது பசுமையாகட்டும், கொடுத்து கொண்டே இருங்கள், நீங்கள் வளருவீர்கள். மீண்டும் ஒரு முறை சகோதரர் சுரேஷ் பாபா அவர்களுக்கு என் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இனிமையான வார்த்தைகளால் அற்புதமாக வாழ்த்துரை வழங்கிய மரியாதைக்குரிய விஐடி துணைத் தலைவர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.